குழித்துறை மறை மாவட்ட இறை மக்களை, இன்று நமக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு நாள். மறைசாட்சி புனித தெய்வ சகாயம் விழாவை நாளை கொண்டாட இருக்கின்றோம். இன்று மாலையிலே நமக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் புதிய ஒரு ஆயரை நியமித்துள்ளார்கள். இந்த செய்தியானது நம் எல்லோருக்குமே பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நம்முடைய முதல் ஆயர் ஜெரோம் தாஸ் அவர்கள் நோயிற்ற காரணத்தினால் தன்னுடைய பணியை தொடர முடியவில்லை. எனவே அவர் இந்த பணியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டார். சில காலம் நம்முடைய மறை மாவட்டத்தின் பரிபாலகராக பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்கள் பணி செய்தார்கள். ஒரு சில மாதங்களாக வருடங்களாக நாம் எல்லோருமே புதிய ஆயருக்காக கனவு கண்டு கொண்டிருந்தோம். ஆனால் அந்த கனவானது இன்று நிறைவேறியுள்ளது. எனவே இறைவனுக்கு நன்றி கூறுவோம். புதிய ஆயர் பேரருட் தந்தை ஆல்பர்ட் அவர்கள் கோட்டாறு மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தன்னுடைய கல்வியை முடித்துவிட்டு குருமடம் சென்று கிறித்துவ கல்லூரியிலே பயின்று ஒரு அருட்பணியாளராக மாறினார். கோட்டாறு மறை மாவட்டத்தில் பல பங்குகளிலே மிகவும் சிறப்பாக பணி செய்தார். பெல்ஜிய நாட்டிற்கு சென்று உயர்கல்வி பெற்றார், முனைவர் பட்டம் பெற்றார். அதைத் தொடர்ந்து அவர்கள் குருமடத்திலே பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார். மிகவும் திறமையானவர், மேய்ப்பு பணிகளில் மிக ஆர்வம் உடையவர்கள், முக்கியமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தக்கூடியவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போல் இணைந்து பயணிக்கும் திரு அவையை உருவாக்குவோம். இதற்கு மிகவும் பொருத்தமானவர். எல்லோரையும் இணைத்து அன்பாக கொண்டு செல்லுகிறவர். எல்லோரும் ஒன்றாக இருப்பார்கள் என்ற இயேசுடைய வார்த்தைக்கு ஏற்ப எல்லா மக்களையும் ஒற்றுமையிலும் அன்பிலும் வழிநடத்தக்கூடியவர். எனவே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். பேர் தந்தை ஆல்பர்ட் அவர்களை குழித்துறை மறை மாவட்ட குருக்கள், துறவியர், பொதுநிலைவர் சார்பாக வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். அவருக்கு நன்றியும் கூறிக்கொள்கின்றேன்.